வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய சினிமா வரலாறு. முதல்ல இந்திய சினிமா வரலாறு என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா அப்படின்னா என்னங்கிறத பார்த்துருவோம். முந்தைய காலத்தில் இருந்த இலக்கியம் இப்போவும் நம்மக்கிட்ட புக்ஸாக இருக்குது. ஆனால் அழிந்து போன இலக்கியங்கள் படித்தவங்க கிட்ட இருந்து மற்றவங்க கிட்ட கதையாக மட்டுமே போயிருக்கு. இந்த மாதிரியான உண்மை கதைகளை சில கட்டுக்கதைகள்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த கட்டுக்கதைகளும் இலக்கியங்களும் ஓவியமாக மாறுது. அதுதான் பிற்காலத்தில் பொம்மலாட்டம், தெருக்கூத்து, நாடகம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாகவும் மாறுது. அதுக்கப்புறம் அழகுக்கு அழகு சேர்க்கிற விதமாக மியூசிக், சாங்ஸ் அண்ட் டான்ஸ் இதையெல்லாம் கலந்த கலவையாக சினிமா உருவாயிருக்கு. இப்படி காலப்போக்கில் உருவான சினிமா இந்தியாவில் முதல்ல எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இந்தியாவில் முதல்ல வெளிவந்த படம் தான் ராஜா ஹரிச்சந்திரா. இந்த படம் 1013 மே 3 அப்போது ரிலீஸ் ஆயிருக்கு. ஹரிச்சந்திரன் பற்றிய கதையை தழுவி இந்த படம் ஊமை படமாக வெளிவந்திருக்கு. அதே மாதிரி நம்ம தமிழில் முதல்ல வெளிவந்த படம் தான் கீசக வதம் என்ற ஊமை திரைப்படம். இந்த படம் 1918ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. இதுக்கு அடுத்து முதல்ல பேசும் படமாக வெளிவந்த படம் தான் காளிதாஸ் என்ற திரைப்படம். இந்த படம் 1931 தமிழில் மற்றும் தெலுங்கில் 2 மொழியில் வெளியாகிருக்கு. இது மாதிரியான செய்திகள் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.